வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் கர்நாடகத்தின் வீரசக்தியாக போற்றப்படும் ஒணகே ஒப்பவா பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இது ஒரு உண்மையான வரலாற்று சம்பவம். ஒணகே ஒப்பவா என்பவர் சித்ரதுர்கா கோட்டையின் காவலாளி கஹாலே முத்த ஹனுமாவின் மனைவி ஆவார். பதினெட்டாம் நூற்றாண்டில் சித்ரதுர்கா கோட்டை மீது ஹைதர் அலி தனது படைகளை அனுப்பி கோட்டையை கைப்பற்ற முயன்றான். அப்போது இந்த வீரப்பெண் தான் கோட்டையை காப்பாற்ற முக்கிய வேட்கை வகித்தார். ஒரு நாள் ஹைதர் அலியின் படைகள் கோட்டைக்குள் ஒரு ரகசிய குறுக்கு வழி வழியாக நுழைய திட்டமிட்டது. அந்த நேரத்தில் ஒணகே ஒப்பவா தனது வீட்டருகே உள்ள கிணற்றுக்கு தண்ணீர் எடுக்க சென்றபோது அந்த ரகசிய வழியாக சிப்பாய்கள் நுழைவதை பார்த்தார். பயப்படாமல் உடனே ஒணகே, ஒணகே என்றால் உலக்கை என்ற அர்த்தம், உலக்கையை எடுத்துக்கொண்டு அந்த வழியாக வந்த ஒவ்வொரு சிப்பாயையும் அடித்து கொன்றார். அவரது அதிரடி செயல் காரணமாக ஹைதர் அலியின் படை அந்த வழியில் நுழைய முடியவில்லை. பின்னர் கோட்டையில் இருந்த மற்றவர்களும் அதை கவனித்து போராடினர். ஒணகே ஒப்பவா வீரமரணம் அடைந்தாலும் அவருடைய துணிச்சலால் கோட்டை சில நாட்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது. இன்றும் சித்ரதுர்கா கோட்டையில் ஒணகே ஒப்பவா கூடுதுறை என்ற இடம் காணப்படுகிறது. அவளது வீரத்துக்காக கர்நாடக அரசும் மக்கள் அனைவரும் ஒணகே ஓபவாவை வீரசக்தியாக போற்றுகிறார்கள். எப்படி நமது தமிழ்நாட்டில் புலியை முரத்தால் அடித்து விரட்டிய தமிழச்சி இருந்தாங்களோ, அதே போல் கர்நாடகத்தில் ஹைதர் அலியின் சிப்பாய்களின் மண்டைகளை பொளந்த வீர கன்னடத்தியும் இருந்திருக்கிறார்கள். அவர்தான் ஒணகே ஒப்பவா.